பஞ்சமி வீட்டுக்கு போன சரத்குமார் என்ன செய்தார் தெரியுமா? Zee Tamil dance Jodi dance reloaded 3 நிகழ்ச்சியில நிறைய போட்டியாளர்கள் இருந்தாலும் எல்லோரையும் இம்ப்ரெஸ் பண்ணது பஞ்சமிதான். பல போராட்டங்களையும் வறுமையையும் தாண்டி சாதிக்கணும்னு துடிக்கிற அவங்களுக்கு வரலட்சுமி நிறை வகையில ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி சரத்குமாரும் பஞ்சமியோட 3 மகன்களோட ஸ்கூல் ஃபீஸ கட்டுறதோட வீட்டுக்கே அவங்க குடும்பத்தோட வரவழைச்சு விருந்தெல்லாம் கொடுத்தாரு. அந்த டைம்ல பஞ்சமியும் சரத்குமார தன்னோட வீட்டுக்கு மறு விருந்துக்கு அழைச்சிருந்தாங்க. இந்த நிலையில பஞ்சமியோட விருந்தோம்பலை ஏத்துக்க கள்ளக்குறிச்சியில இருக்கிற அவங்க வீட்டுக்கு போன சரத்குமாருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்றாங்க பஞ்சமி. அதை தொடர்ந்து அவங்க வீட்ல சரத்குமாருக்கு தடபுடலா காலை உணவு பரிமாறப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பஞ்சமி குடும்பத்தாருக்கு பரிசுகளை வாரி வழங்கின சரத்குமார் அவங்க குடும்பத்தோட சேர்ந்து போட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. இது குறித்து போட்டோ.